இல்ல, நீ லூசு லூசுன்னு
<laughs> லூசு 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 அப்படின்னா கோவம் வருதுல்ல. ஏன்னா லூசு லூசு அப்படின்னு சொன்னால் கோவம் வருதா வரலையா?
நான் என்ன சொல்றேன்னா,
அப்போ கூமுட்டை கூமுட்டைன்னு சொன்னால் கோவம் வருமா வராதா?
இல்ல,
நீங்கள் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம், நீங்கள் பேசலாம்.
விஜய் கூமுட்டேன்னு யார் சொன்னது? இல்ல, விஜய் கூமுட்டேன்னு யார் சொன்ன?
புரியலை.
இல்ல, விஜய் பேரை சொல்லி கூமுட்டேன்னு சொன்னாங்களா?
தமிழக வெற்றி கழகம் தலைவர் அப்படின்னா யாரு? டொனால்ட் ட்ரம்பா? தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் டொனால்ட் ட்ரம்பானே?
பதிவு பண்ணும்போது கொஞ்சம் கவனமா பதிவு பண்ணு தம்பி, சரியா?
ஏன்னா அதைத்தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் பதிவு பண்ணுறப்போ உங்கள் கட்சிக்காரவங்கள்ட்ட இப்போ எனக்கு எப்படி நீங்கள் ஃபோன் பண்ணி அறிவுரை சொல்கிறீங்க? அதே போல் நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட
எங்களுக்கு நீ அறிவுரை சொல்ற அளவுக்கெல்லாம் நீங்கள் இன்னும் ஆகல, சரியா?
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
எங்களுக்கு வந்து இல்ல இல்ல இல்ல, நாங்க அடிக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க தாங்க மாட்டீங்க, புரியுதா?
உங்கள் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஏ ஆ ஸோ ஆனால் ஒன்றுண்ணே, ஆனால் ஒன்று ஒரு விஷயம்ண்ணே, தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வாய் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், வேற ஒன்றுமே இல்லை.
கதற ஆரம்பிச்சிருவீங்க. அதனால அளவா வச்சுக்கோங்க, சரிங்களா?
அதை தவிர உங்கள் அண்ணனுக்கும் சரி எல்லாருக்கும் சரி.
அப்படியா? சரிடா, சரி சரி.
என்னண்ணே?
நீங்க அங்க வந்து நாங்க வந்து எடுத்து நிறுத்திடுவீங்க.
நான் புரியல அண்ணே. நாங்கள் சும்மா போகிற சீமானை கூப்பிட்டு
முதல்ல கொள்கையோட வாங்க. கொள்கை இல்லாம, சரியா?
கொள்கை இல்லாமல் இந்த மாதிரி கேள்விகளுக்கு தான் நாங்கள் அண்ணே.
இந்த கூத்தாடிக்கு பின்னால் நின்றுட்டு ஒரு இது இல்லாம ஒன்றும் பிரயோஜனம் இல்லாம, சரியா?
சரி, ஆமாம் ஆமாம், நாங்கள் கூத்தாடி பின்னாடி தான் நிற்கிறோம். நீங்கள் கூத்தாடி ஏற்கிற ஒரு பின்னாடி எதுக்கு நிற்கிறீங்க?
ஆமா, ஏக்கறமில்ல, அவனை ஏற்கிறது எங்க வேலை, உங்களை ஏற்கிறது தானே.
அதே மாதிரி ஆமாம், கூத்தாடி பின்னாடி நிற்கிறது எங்கள் வேலை, கூத்தாடி பின்னாடி நிற்கிறது எங்கள் வேலை. ஆமாம், கூத்தாடி தான், கூத்தாடி தான்.
கொள்கையோட வாங்க, சரியா?
கொள்கைலாம் இல்லை, விஜய் தான் எங்கள் கொள்கை.
உங்ககிட்ட பேசி என்ன பிரயோஜனம்?
என்ன ப்ரோஜனம் அண்ணே?
கிட்ட எல்லாம் பேசினோம்னா நம்ம
நாம் தமிழர் கட்சிக்காரவங்களே இவ்வளோ தைரியமாக பேசுகிறப்ப எப்படி நாங்கள் பேச மாட்டோமாண்ணே? சொல்லுங்கள் அண்ணே. நாங்கள் எல்லாரும் ஒன்று, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், சரிங்களா? எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறோம்.
எல்லாருமே எல்லாரும் அதே தான் நினைக்கிறேன். ஆனா நீங்க அதாவது உங்களோட கொள்கை என்னங்கிறது இன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
அண்ணே, கொள்கை என்னன்றது புரியாதவங்களுக்கு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
யாருமே அதான் தேர்தல், சரி, தேர்தல் முடிட்டு இந்த தேர்தல் வரட்டும், அப்புறம் பார்ப்போம், சரியா தம்பி?
100 இந்த தேர்தல் போட்டியிட்ட பிறகு பாவம் அண்ணனே நாம் தமிழரில் இருக்கீங்களா இல்லையான்னு தெரில.
ஆனா
இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. கண்டிப்பாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க.
சரியா? ஓகே, நீ தெரிஞ்சு வர்றியா இல்லையான்னு பார்க்கலாம், சரியா?
ரொம்ப சந்தோஷம்ண்ணே, பார்ப்போம்ண்ணே.
ம் ம் சரி.
2026 பதில் சொல்லும்ண்ணே.
உன் பேர் என்ன பேரு?
பேரு தான் மதுரை முனிசுன்னு பொட்டெழுத்துல போட்டிருக்கலாண்ணே, பார்க்கலையா?
நான் அதை பார்க்கல, எனக்கு ஃபோன் நம்பர் தான் கொடுத்தாங்க, நான் பார்க்கல, பார்க்குறேன்.
ஃபோன் நம்பர் கொடுத்து வைங்க. இந்த மாதிரி நம்ம கட்சியை ஒருத்தர் வைறேன்னு சொன்னாங்களா?
அப்படி இல்லை தம்பி, ஒருத்தர் கூப்பிட்டுருந்தா அவன் எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க பாருங்க.
ம் ம். அதே அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, தம்பி நீங்களும் நாகரிகத்தோட செயல்படுங்க, சரிங்களா?
அதோட நான் பார்த்தேன். இல்ல அதை பார்த்துட்டு இல்ல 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 நான் என்னன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, நல்லா புரிஞ்சுக்கோ.
அவங்க அண்ணே ம் ம்
என்ன ஏதுங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரியாம நம்ம பேசக்கூடாது, சரியா?
அது எப்படின்னே தெரியாம எவ்வளோ பெரிய ஒரு நீங்கள் வந்து இப்போ ஒரு கட்சியாக இருக்கீங்க, எல்லாத்தையும் பேசுகிறோம் அப்படின்னா எல்லாம் தெரியாமலே பேசுவோம்.
எதுவும் புரியலப்பா. நான் என்ன சொல்றேன்னா, ஊமட்டைன்னு யார் பதிவு பண்ணியிருக்காங்கன்னு நானும் அது கவனிக்கல.
ஆ ஆ சாட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் யார் அப்படின்னா பாகிஸ்தானுடைய அதிபராக முன்னால் இருந்தார்.
சரி. ம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய செம்பு தூக்கியா இருக்காரு. அவர்கிட்ட போய் கேளுங்க.
சரி, அப்ப உங்களோடது புஸ்ஸி ஆனந்த் சாமானம் கழுவி விடுறவனா, விஜய்க்கு சாமானம் கழுவி விடுறவனா, ஏன் என்னடா நீ?
புரியல. இப்படி நீங்கள் வந்து அநாகரிகமாக பேசக்கூடாது.
ஐயா, அப்புறம் என்ன, அப்புறம் நீ இல்ல நான் பேசும்போது அப்புறம் நீ இது பண்ணும்போது நான் அப்படித்தான் பேச.
நீங்கள் பெரிய மனுஷன் தானே, நீங்கள் பெரிய மனுஷன் தானே. நான் எவ்வளோ நாகரிகமாக பேசுகிறேன். என்ன ஏன்னா கெட்ட வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுல்ல, கெட்ட வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுல்ல.
இல்ல நீ
அண்ணன் தம்பி அப்படின்னு பேசுகிறப்ப கெட்ட வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுல்ல.
தம்பி, நான் ஒரு விஷயம் என்னன்னா, நான் தெளிவா தானே கேட்டேன், உனக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன்.
ம். நானும் அதே மரியாதை கொடுத்து தானே பேசுகிறேன்.
அப்புறம் சரின்னா என்னன்னா அப்படிங்கிறத இது பண்ணணும், சரியா?
நானும் அதே மரியாதை கொடுத்து தான் பேசுகிறேன். நான் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளாம் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? அதுவே தெரியாமல் பேசுகிறீங்க இன்னும்.
புரியா?
நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் கட்சியில் நிறையா பேருக்கு நான் இன்னும் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி நினச்சிட்டு இருக்காங்க.
அப்ப நீ
தயவுசெய்து சொல்லுங்கள், அந்த கட்சியோட நிர்வாகியே கிடையாது. அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்போட மாநில தலைவர் நான், சரிங்களா?
எதோட எதோடது?
மாணவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்போம்.
ம்.
இந்த வாட்டி மாற்றம் வேணுன்றதுக்காக விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். விஜய் அவர்களுக்கு எதிராக யாராக இருந்தாலும் நாங்களும் அவங்களுக்கு எதிராக இருப்போம் அப்படின்றத எங்களுடைய முதல் கொள்கை.
சரி, பார்ப்போம். சரி, பார்ப்போம் பார்ப்போம்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
களத்துல சந்தி.
ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கேண்ணே. 2026 பிறகு அண்ணன் நாம் தமிழரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க.
கண்டிப்பா.
ரைட்ண்ணே.